திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவுந்தியார். திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தன பூசல் உளைந்தன முப்புரம் உந்தீபற ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீபற. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புரம் உந்தீபற ஒன்றும் பெருமிகை உந்தீபற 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 உந்தீபற. தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தீபற அழிந்தன முப்புரம் உந்தீபற. உய்யவல்லானொரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்தீபற இளமுலை பாகனென்று உந்தீபற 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 உந்தீபற. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாபாடி உந்தீபற உருத்திரநாதனுக்கு உந்தீபற. ஆவா திருமால் அவிபாகம் கொண்டு அன்று சாவாதிருந்தான் என்று உந்தீபற சதுர்முகன் தாதை என்று உந்தீபற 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 உந்தீபற. வெய்யவணங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தீபற கலங்கிற்று வேள்வி என்று உந்தீபற. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னேடி உந்தீபற பனைமுளை பாகனுக்கு உந்தீபற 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 உந்தீபற. புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினார் உந்தீபற வானவர் கோனென்றே உந்தீபற. வெஞ்சின வேள்வி வியாத்திரனார்தலை துஞ்சின வாப்பாடி உந்தீபற தொடர்ந்த பிறப்பற உந்தீபற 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 உந்தீபற.
ஆட்டின் தலையை விதிக்குத் தலையாகக் கூட்டிய வாப்பாடி உந்தீபற கொங்கை குலுங்க நின்று உந்தீபற. உண்ணப் புகுந்த பகனொளி தோடாமே கண்ணைப் பறித்தவாறு உந்தீபற கருக்கெட நாமெல்லாம் உந்தீபற. உந்தீபற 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 உந்தீபற. நாமகள் நாசி சிரபிரமண்பட சோமன் முகன் நெறித்து உந்தீபற தொல்லை வினை கெட உந்தீபற. நான் மறையோனும் அகத்திய மான்பட போம்வழி தேடுமாறு உந்தீபற புரந்தரன் வேள்வியில் உந்தீபற. உந்தீபற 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 உந்தீபற. சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெரித்தவாறு உந்தீபற மயங்கிற்று வேள்வி என்று உந்தீபற. தக்க நாரன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களைச் சூழ நின்று உந்தீபற மடிந்தது வேள்வி என்று உந்தீபற. உந்தீபற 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 உந்தீபற. பாலகனார்கன்று பாற்கடல் ஈந்திட்ட கோலச் சடையர்க்கே உந்தீபற குமரன் தன் தாதைக்கே உந்தீபற. நல்ல மலரின் மேல் நான் முகனார்த்தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தீபற உகிரால் அறிந்ததென்று உந்தீபற. உந்தீபற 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 உந்தீபற. தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் இறைந்தும் இற்றவாறு உந்தீபற இருபதும் இற்றதென்று உந்தீபற. ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலென்று உந்தீபற அதற்கப்பாலும் காவலென்று உந்தீபற. உந்தீபற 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 உந்தீபற. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.